வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, இன்றைய காணொளியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் முடி உதிர்தல். இந்த முடி உதிர்தல் பிரச்சனை வந்து ஆண்கள் பெண்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஆண்கள் வந்து வழுக்கை தலையுடன் இருக்கின்றார்கள், பெண்களுக்கு வந்து முடி வந்து அடர்த்தி இல்லாமல் இருக்கிறது, அது அடிக்கடி கொட்டுகின்றது என்றதான பிரச்சனைகளுக்காக நாங்கள் அதிக பணங்களை செலவழிக்கிறோம், நிறைய மருத்துவங்களுக்காக நாங்கள் செல்கின்றோம். ஆனால் தலைக்கு குளித்தலுக்கும் முடி உதிர்தலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது என்று சொல்லுகின்றது அறிவியல். அது என்ன மாதிரி என்பதை நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக உங்களுக்கு சுருள் முடி இருந்தால் நீங்கள் வாரத்திற்கு மூன்று அல்லது நான்கு முறை தலையில் குளிக்க வேண்டும் என்றதாக சொல்லப்படுகிறது. நன்றாக தலையை அலசி தலையில் குளிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல உங்கள் தலை மயிர் வந்து ஒட்டும் தன்மை உள்ளதாக இருந்தால், பசை போல் ஒட்டும் தன்மையாக இருந்தால் நீங்கள் வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று தடவைகள் கட்டாயமாக தலையில் குளிக்க வேண்டும், நன்றாக தலையை அலச வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததுதான் மிக முக்கியமான விஷயம் என்று சொன்னால், நேரான மெல்லிய முடியை உள்ளவர்கள் வந்து தலையில் அழுக்கு வந்தால் மட்டும் நீங்கள் தலையில் குளித்தால் போதுமானது. ஏனென்று சொன்னால் இந்த மெல்லிய முடி உள்ளவர்கள் அடிக்கடி தலையை கழுவினீங்கன்னு சொன்னால் உங்களோட முடி வலுவிழந்து உயிரற்றதாக மாறி முடி உதிர்வு பிரச்சனை வந்து அதிகமாகும். எனவே மிக கவனமாக தலையில் குளிக்கின்ற ஒவ்வொரு நபர்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய முடியின் தன்மையை வைத்துத்தான் நீங்கள் தலையில் குளிப்பது சம்பந்தமான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள் அறிவியல் ரீதியாக. அடுத்ததாக சூரிய ஒளியினால் காற்றில் ஈரப்பதம் வந்து குறைந்து காணப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய முடி தொடர்பான பிரச்சனைகளும் இதுக்கு செல்வாக்கு செலுத்துகின்றன. உங்கள் முடி வந்து எப்பவுமே ஈரப்பதனாக இருக்க வேண்டுமா அல்லது வறண்டு இருக்க வேண்டுமா என்பதை நாங்கள் ஒரு கேள்விக்குறியாக வைத்திருக்கிறோம். சில பேருக்கு வந்து நல்லா காஞ்சி அப்படியே ஸ்டைலாக பறக்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து விருப்பமாக இருக்கும். சில பேருக்கு வந்து தலையை நல்லாக அமர்த்தி இழுத்து ஒரு அழகான பாடசாலை பிள்ளைகள் போல் இருக்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கும். இதில் எவ்வாறு சொன்னால் மூன்று விதமான பிரச்சனை. உச்சந்தலை பிரச்சனை இருக்கிறது, அதே போல் பொடுகு பிரச்சனை இருக்கிறது, எண்ணெய் பசை போன்று ஒட்டுவது பிரச்சனை இருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் தீர்வு வந்து உங்கள் உங்கள் தலைமுடியை பொறுத்து நீங்கள் குளித்தல், தலையில் குளித்தல் வந்து தீர்மானிக்கிறது. எனவே முடி கொட்டுகின்ற பிரச்சனைக்கு உறுதிப்படியான எந்த விதமான காரணங்களும் உறுதியாக சொல்லப்படவில்லை. ஆனால் தலையில் குளித்தல் என்கின்ற ஒரு முறை வந்து செல்வாக்கு செலுத்துகிறது முடி கொட்டுகின்ற தன்மையிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாக்க. எனவே முடியின் தன்மையை பொறுத்து தான் நீங்கள் தலையில் குளிக்க வேண்டும் என்று சொல்கிறது அறிவியல். எனவே நாங்கள் சரியான முறையில் இதை பராமரித்து கொண்டால் எங்கள் முடி உதிர்வை நாங்கள் கட்டுப்படுத்தலாம். இல்லை என்று சொன்னால் முடி உதிர்தலை நாங்கள் கட்டுப்படுத்தவே முடியாது. எனவே அன்பான சொந்தங்களே, இந்த காணொளி நாங்கள் முடி உதிர்தல் சம்பந்தமான பிரச்சனை, தலையில் குளித்தல் எவ்வாறு தீர்மானிக்கப்படுகிறது என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தலையில் பாவிக்கக்கூடிய ஷாம்பு வகைகளும் வந்து இதை தீர்மானிக்கின்றன. அடுத்தபடியாக இயற்கையாகவே சிலர் பேர் வந்து வெங்காயம் மற்றும் பல விதமான மூலிகைகளை தலையில் வந்து பயன்படுத்தி தலையில் குளிப்பார்கள்.
பாட்டு வைத்தியம் போன்ற பலவற்றில் அதை நாங்கள் பார்த்திருப்போம். அவை கூட செல்வாக்கு செலுத்தும் முடி உதிர்தல் பிரச்சனையை தீர்ப்பதற்கு, அல்லது அவ்வாறான சில நடைமுறைகளை நாங்கள் தவறாக பயன்படுத்தினாலும் முடி உதிர்வுக்கு அது காரணமாக இருக்கிறது. எனவே எதுவென்றாலும் சரியான முறையில் அறிந்து அதற்கேற்றவாறு நாங்கள் அதை பயன்படுத்தினோம் என்று சொன்னால் முடி உதிர்வு பிரச்சனையை வந்து நாங்கள் கட்டுப்படுத்தலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் வணக்கம் சொந்தங்களே.